ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய மிக எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். சந்திர தோஷம், சந்திர புத்தி, சந்திர நீச்சம் இப்படி பிரச்சனையெல்லாம் ஜாதக கட்டத்தில் வந்தால் நம்முடைய மனசு ரொம்ப குழப்பமாக இருக்கும். மனசில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மன அழுத்தத்தால் நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். இதெல்லாம் அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். இப்படி வெளியில சொல்ல முடியாத இந்த கஷ்டத்திலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் விடுபடுறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பௌர்ணமி தினத்தில் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா மனோகாரகன் சந்திரங்கிறதுனால இந்த பரிகாரத்தை நம்ம பௌர்ணமி தினத்தில் செய்யணும். நாளைய தினம் பௌர்ணமி திதி வருது. தேவைப்படுறவங்க நாளைய தினத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு கட்டாயமாக உங்களுக்கு தேவையான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா பசும்பால் தான். பாக்கெட் பால் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் இந்த பரிகாரத்தை பாக்கெட் பாலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஒரு லிட்டரு அளவு நீங்கள் பசும்பால் எடுத்துக்கோங்க. பௌர்ணமி தினத்தில் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் குளிச்சிடணும். நீங்கள் குளிக்கும் சமயத்தில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு குளித்ததுக்கப்புறம் ஒரு லிட்டர் பசும்பாலை எடுத்து உங்கள் கையாலேயே நீங்கள் உங்கள் தலையில் ஊற்றிக்கணும். சுவாமிக்கு எப்படி நம்ம பால் அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, அதே போல் நீங்கள் உங்களுக்கே நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு சந்திர பகவானை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும். உடம்பு முழுவதும் அந்த பால் படுற மாதிரி நீங்கள் ஊற்றணும். இதை ஊற்றி முடித்ததுக்கப்புறம் உங்கள் கையாலே அந்த பாலை உங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சாதாரண தண்ணியில் மறுபடியும் நீங்கள் குளிங்க. இப்படி பௌர்ணமி தினத்தில் இந்த பசும்பாலை போட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், மன தெளிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் மரியாதையே இருக்காது. இவங்க பேசுனா யாருமே இவங்களை மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. இவங்க வந்து இந்த பரிகாரத்தை தொடர்ந்து மாதம் மாதம் பௌர்ணமியில் செய்யும் பொழுது யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இவங்களுக்கு ஒரு யோகம் கிடைக்கும். இவங்க வந்து நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு நமக்கு மரியாதை கிடைக்குமான்னு. அந்த அளவுக்கு அவங்க வீட்டில் வெளியில் அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அப்படி ஒரு எளிமையான அபூர்வமான மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லை, இது போல் நம்ம செய்யும் பொழுது நம்மை பிடித்த பீடை, தரித்திரியம், நம் வீட்டில் உள்ள கஷ்டம், வறுமை அனைத்துமே படிப்படிப்படியாக குறையும். நம்முடைய மன அழுத்தம் குறையும் போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். குழப்பமான சூழ்நிலையில கூட நீங்கள் தடுமாறாமல் இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தை நல்லபடியாக நீங்கள் வழி நடத்துவீங்க. ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் உங்களால் எல்லாத்தையுமே சுலபமாக தகர்த்தெறிஞ்சிட்டு போ போயிட முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசில் ஒரு பலத்தை கொடுக்கும்.
நீங்கள் வ சம்பாதிக்கக்கூடிய ஊக்கத்தை கொடுக்கும். உங்களுக்கு என்னென்னலாம் வந்து மன கஷ்டம் இருக்கோ அனைத்துமே போக்கும். ஏன்னா சந்திர பகவானை வந்து நம்ம அவர் தான் நம்மளோட மனோகாரகன். நம்ம மனசு தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் அனைத்து வித போராட்டங்களையும் தாங்க முடியும், ஜெயிக்க முடியும். அதனால் எப்பொழுதுமே மாதம் மாதம் பௌர்ணமி தினத்தில் ஒரு லிட்டர் பால் வாங்கி நீங்கள் காலையில் இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, மாதத்தில் ஒரு முறை ஏழு லிட்டர் அளவு பசும்பால் வாங்கி பக்கத்தில் எங்காவது குழந்தைகள் ஆசிரமம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கையால் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லை ரொம்ப கஷ்டப்படக்கூடிய உங்கள் ஊர்லேயே நீங்கள் வசிக்கும் இடத்துலையே கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு நீங்கள் தனித்தனியாக கூட ஒரு லிட்டர் அளவில் நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஏழு லிட்டர் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய மனது சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும், மன அழுத்தம் குறையும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ம மன மனசில் தைரியத்தை சந்திர பகவான் உண்டு பண்ணுவார். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். உங்களுடைய மனசக்தி, ஏன்னா உங்களோட வாழ்க்கைக்கு ஆதாரம் உங்களோட மனசு. உங்கள் மனசு நல்லா இருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும், அனைத்தையுமே நீங்கள் எதிர்கொள்ள முடியும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பௌர்ணமி தினத்தில் செய்யுங்க. அந்த ஏழு லிட்டர் பாலுங்கிறது உங்களுக்கு எப்போ உங்களால் முடியுதோ அப்போ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. வாங்கி யாருக்காவது தானமாக கொடுத்தா அது உங்களுக்கு இன்னும் பல மடங்கு ஒரு புண்ணியத்தை தரும், பலனை கொடுக்கும். ஆனால் மாதம் மாதம் பௌர்ணமி தினத்தில் மறக்காமல் ஒரு நீங்கள் பாலில் ஒரு லிட்டர் பாலில் தான் நீங்கள் குளிக்கணும்னு கிடையாது. உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ பசும்பால், அரை லிட்டர் கால் லிட்டர், அதாவது உங்கள் உடம்பு ஃபுல்லாக அந்த பால் படணும், அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கு தகுந்தா போல் கணக்கு பண்ணி வாங்கிக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சந்திர பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித தோஷங்களும் நீங்கும். சந்திர பகவான் உங்கள் வா உங்களோட ஜாதகத்தில் கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு நிறைய வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. நாளைய தினம் உங்களால் முடிஞ்ச முடிஞ்சதை நீங்கள் இதை செய்யலாம். வராகி அன்னையின் அருளோடும் சந்திர பகவானின் அருளோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு நிலைத்திருக்கட்டும். நன்றி.